சிபி தமிழரசி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம ஜானுவை தான் காட்டுறாங்க. ஜானு வந்து பார்த்தோம்னா அவங்க ஜெயராணியே நினச்சிக்கிட்டு இருக்கவும் இங்கே வந்து பார்க்கும்போது மீனாவை தான் காட்டுறாங்க. அப்போ மீனா கிட்ட வந்து அமுதா வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வரவும் அப்போ வந்து உடனே மீனாவும் என்ன நீ என்ன பார்க்கறதுக்காக வந்திருக்கிறீங்க, என்ன விஷயம்னு சொல்லி கேட்கும்போது ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசுறதுக்காக தான் வந்திருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்னாச்சு அப்படிங்கவும் ஆமாம் நேற்றுக்கு நடந்ததெல்லாம் நீ மறந்துட்டேன்னு சொல்லி கேட்கும்போது என்ன நீ இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, அம்மாவும் பொண்ணு இருபது வருஷத்துக்கு அப்புறமா சந்திச்சிருக்கிறாங்க, இல்லை நான் பேசுறதுக்கு என்ன இருக்குது அப்படிங்கும்போது என்ன மீனா நீ இப்படி சின்ன குழந்தை மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது என்ன நீ சொல்லிட்டு இருக்கிறீங்க, என்ன இருந்தாலும் சரிதான் அத்தை இருபது வருஷத்துக்கு அப்புறமா ஜெயராணியை சந்திச்சிருக்கிறாங்க, அப்படி இருக்கும்போது அத்தை கண்டிப்பாக ஜெயராணிகிட்ட பேசியிருக்கணும் அப்படின்னு சொல்லவும் எங்க பாரு நீ புரிஞ்சுக்காம இப்படி பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது நான் என்ன தப்பாக பேசிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது இங்க பாரு உனக்கு கொஞ்சம் கூட தோணவே இல்லையா, உன்னுடைய புருஷன் இன்னைக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமையில இருக்கிறாருன்னா அதுக்கு காரணம் யாரு, அந்த ஜெயராணியும் அவ புருஷனும் தான், அவங்க செஞ்ச இதனால தான் இன்னைக்கு இத்தனை வருஷமா நீ வாழ்க்கையே இல்லாம நீ இருந்துட்டு இருக்கிற, அதெல்லாம் நீ மறந்துட்டியா என்ன அப்படிங்கும்போது உங்க அத்தைக்கு இருக்கிற இது கூட உனக்கு இல்லாம போச்சு அப்படிங்கவும் இது கெட்டதுமே மீனாவோட மனசு கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சிருது. அப்போ உடனே அமுதா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு இன்னைக்கு வேணா ஜெயராணியை வேண்டான்னு சொல்லிட்டு உங்க அத்தை வந்து ஒதுக்கி வச்சிருக்கலாம், ஆனா இப்படியே நம்ம வந்து அவங்க இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது, அதனால நான் சொல்றதை கேளு, அந்த ஜெயராணி எப்படி இருந்தாலும் சரிதான் அந்த வீட்டுக்குள்ள வந்துடவே கூடாது, அம்மாவும் மகளும் கண்டிப்பா வந்து ஒன்று சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கவும் இப்போ அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு மீனா வந்து கேட்கும்போது எங்க பாரு உங்க அத்தை கிட்ட போய் நீ சத்தியம் வாங்கு, ஜெயராணி எக்காரணத்தை கொண்டு இந்த குடும்பத்துக்குள்ள வந்துடக்கூடாது, ஏன்னா நீ இத்தனை வருஷமா நீ வந்து உன் புருஷனை பிரிஞ்சு இவ்வளவு தூரம் நீ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறன்னா அதுக்கு காரணம் அவ குடும்பமும் தான் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே மீனாவும் ஆமா நீ நீங்க சொல்றது எல்லாமே உண்மைதான், நான் கூட கொஞ்ச நேரத்துல வந்து ஜெயராணியை பத்தி நான் எனக்கு செஞ்ச துரோகத்தை எல்லாம் நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு தெரியும், ஏன்னா நீ அந்த அளவுக்கு வந்து இலகன மனசுக்காரி, அதனாலதான் நீ அதெல்லாம் மறந்துடும்னு தெரியும், ஆனா இன்னைக்கு உன் வாழ்க்கை எப்படி இருக்கு பாத்தியா, அதுக்கு காரணம் யாரு, அவ தானே, அது மட்டும் இல்லாம சிபி இன்னைக்கு வரைக்கும் அவ அப்பாவை பார்க்காம இருக்கிறான், அவன் பார்த்தாக்கி அவன் எப்படிலாம் மாறிடுதா, அதுக்கு காரணமும் அந்த குடும்பம் தானே அப்படி இருக்கும்போது உடனே வந்து மீனாவும் சொல்றாங்க, ஆமா அண்ணி நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான், இப்பவுமே போய் நான் அத்தைகிட்ட போய் நான் சத்தியம் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அடுத்தது அங்க பார்த்தோம்னா ஜானு கிட்ட வந்து முத்தமா வந்து சாப்பிட சொல்லி கூப்பிடுறாங்க. அப்ப ஜானு வந்து எனக்கு ஒண்ணும் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. என்னம்மா அப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, ஏற்கனவே உங்களுக்கு உடம்பு சரியில்லை, நீங்க டேப்லெட்லாம் வர போடணும், நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், நேற்றுக்கு நீங்க சாப்பிடவும் இல்ல, பச்சை தண்ணி கூட குடிக்காம இருக்கிறீங்களா அப்படிங்கும்போது இங்க பாரு முத்தமா எனக்கு ஒண்ணும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ அங்க மீனாவும் அமுதாவும் வராங்க. உடனே என்ன ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க அப்படின்னு ஜானு கேட்கும் போது அப்ப அமுதா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாருங்கத்த நேத்தைக்கு வந்து ஜெயராணியை பாத்தீங்களா, அந்த விஷயத்தை பத்தி தான் பேசுறதுக்காக வந்திருக்கிற அப்படிங்கும்போது எங்க பாரு அவ பேரை கூட சொல்லாத, ஏன்னா அதை கூட கேட்க நான் விரும்பல, அது ஒரு துரோகியாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நீங்க அப்படி சொல்லலாம், ஆனா நான் பேச வேண்டிய விஷயத்த நான் பேசுறது அப்படின்னு அமுதா சொல்லும் போது என்ன சொல்ல வந்தியோ அதை சொல்லு அப்படிங்கிறாங்க. நீங்க எக்காரணத்தை கொண்டும் உங்க பொண்ணோட நீங்க ஒண்ணு சேரக்கூடாது, ஏன்னா அவளாலதான் இன்னைக்கு என்னுடைய மீனாவை பாருங்க அவ வாழ்க்கையை இழந்து போய் நின்றுட்டு இருக்கிறா, இன்னைக்கு பிரகாச பாத்தீங்களா எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லவும் இதெல்லாம் எனக்கு சொல்லிதான் தெரியணுமா என்ன அப்படிங்கும்போது அப்ப மீனா சொல்றாங்க, அத்தை எங்க அண்ணி சொல்றாங்கன்னு நீங்க வந்து கோவப்படாதீங்க, அதே தான் நானும் சொல்லிட்டு இருக்கிறேன், எக்காரணத்தை கொண்டும் ஜெயராணி திரும்பவும் இந்த வீட்டுக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே உடனே ஜானு வந்து அமுதாவை பாக்குறாங்க. என்ன அமுதா, நான் அவளை கூட்டிட்டு வந்துடும்னு சொல்லி நினைக்கிறேன் என்ன அப்படிங்கும்போது, இல்லத்த நான் அப்படி சொல்லலை, ஆனாலும் நீங்க எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லவும் உடனே ஜானு வந்து அதிர்ச்சியோட அவங்க பாக்குறாங்க. அப்போ உடனே முத்தம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க மீனாம்மா, என்ன இருந்தாலும் சரிதான், ஜானு அம்மாவோட கோபம் இன்னும் கொஞ்சம் கூட குறையாம தான் இருக்குது. ஜெயராணி மேல அவங்க எவ்வளவு கோபமா இருக்கிறாங்க, அப்படி இருக்கும்போது அவங்க மேல நம்பிக்கை இல்லாம சத்தியம்லாம் கேட்டுட்டு இருக்கிறீங்களா அப்படிங்கும்போது உடனே வந்து அவங்க ஜானு வந்து சொல்றாங்க, உனக்கு என்ன இப்போ நான் சத்தியம் பண்ணி கொடுத்தா நீ நம்பிடுவியான்னு சொல்லிட்டு சரி நான் சத்தியம் பண்றேன் அப்படின்னு போகவும் அப்ப அமுதா வந்து சொல்றாங்க, இல்ல ஜானுவத்தை எனக்கு நீங்க சத்தியம் பண்ணி கொடுக்க வேண்டாம், உங்க பேச்சுல எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா முத்தம்மா வந்து நினைக்கிறாங்க, இது என்னது, அதாவது தமிழ் வந்து இந்த குடும்பத்துக்கு வந்தது காரணமே இந்த ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேரணும்னு தான். ஆனா அம்மா என்னன்னா வந்து ஜெயராணி மேல இந்த அளவுக்கு கோவமா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை பத்தி நினைச்சிட்டு இருக்கவும் அப்ப அங்க சிபி வராங்க. உடனே சிபி வந்து சரி நம்ம சாப்பிட்டுட்டு போயிடலாம், நல்லா பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு முத்தம்மாக்கா எனக்கு சாப்பாடு போடுங்க அப்படிங்கிறாங்க. ஆனா முத்தம்மா வந்து அதை கேட்காம அவங்க இதை பத்தியே நினைச்சுக்கிட்டே இருக்கவும், அக்கா என்னக்கா நான் சாப்பாடு போடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறேன், நீங்க என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து சிபி வந்து பக்கத்துல இருந்து கேட்கவும் உடனே முத்தம்மா வந்து சொல்லுங்க தம்பி அப்படிங்கிறாங்க. என்னக்கா என்னாச்சுது, நான் சாப்பாடு போடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறேன், நீங்க எதை பத்தியே யோசனை பண்ணிட்டு இருக்கிறீங்களே என்னாச்சு அப்படிங்கவும் அப்ப நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க சிபி கிட்ட. இதை கேட்டதுமே அப்ப ஜானு சாப்பிடவே இல்லைன்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல தம்பி சாப்பிடவே இல்லை அப்படிங்கிறாங்க. சரி நான் வந்து ஜானுவை சாப்பிட நான் அழைச்சிட்டு வரேன், நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிபி பார்த்தோம்னா நேராக ஜானுவோட ரூமுக்கு போறாங்க. அப்போ அவங்க பார்த்தோம்னா ஃபைலெல்லாம் பார்த்துட்டு இருக்கவும் அப்போ வந்து சிபி வந்து அங்கே வந்துருந்தாங்க. வந்ததுமே என்ன ஜானு சாப்பிடலையான்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை எனக்கு சாப்பாடு வேண்டாம் அப்படிங்கிறாங்க. சரி நீ சாப்பிட்டியான்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை ஜானு நான் உன் கையால் சாப்பிடலான்னு சொல்லிட்டு தான் நான் சாப்பிடாம வந்துட்டேன், எனக்கு நல்லா பசிக்குது, நீ எனக்காக வந்து ஒன்று செஞ்சு கொடுப்பியே, என்னுடைய ஃபேவரேட் வந்து உப்புமா, எனக்கு அதை செஞ்சு கொடுப்பியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே சரி வா நான் உனக்காக செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகவும் இப்போ மொத்தமாக இதை பார்த்துட்டு இருக்கிறாங்க. பரவாயில்லையே எப்படியோ சிபி தம்பி வந்து ஜானுமாவை சாப்பிட வச்சுட்டா சரிது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ ஜானு வந்து அவங்களுக்காக அதெல்லாம் செஞ்சு கொடுக்கவும், சரி எப்போவுமே நீ உன் கையால் செஞ்சு கொடுக்கும்போது நம்ம ரெண்டு பேரும் வந்து நான் வந்து உனக்கு ஒரு வாய் ஊட்டி விடுவேன், நீ எனக்கு ஒரு வாய் ஊட்டி விடு, அப்படி தானே சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லவும், இந்த நான் உனக்கு ஒரு வாய் ஊட்டி விடுதேன் நீ சாப்பிடு அப்படிங்கும்போது ஜானு வந்து எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அப்போ உனக்கு வேண்டாட்டா எனக்கும் வேண்டான்னு சொல்லிட்டு வைக்க போகும்போது, இல்லை இல்லை நீ சாப்பிடு நானும் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு முத்தம்மா வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கோம். உடனே சிபி வந்து முத்தம்மாக்கா ஓகேவா அப்படின்னு சொல்லும் போது உடனே அவங்களும் சிரிச்சுக்கிட்டு போறாங்க. அடுத்தது இங்கே பார்த்தோம்னா தமிழ் வந்து பிரகாஷோட ரூமுக்கு வராங்க. இப்போ பிரகாஷ் வந்து தமிழ் என்னாச்சுது, அவ ஜெயராணி எப்படி இருக்கிறான்னு சொல்லி கேட்கும்போது பரவாயில்ல அப்படிங்கிறாங்க. உடனே வந்து அவங்க இப்படிலாம் நடக்கும்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, அம்மாவோட மனசு கொஞ்சம் கூட மாறவே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது உடனே தமிழ் சொல்றாங்க, ஆமா பாட்டி வந்து அப்படியே தான் கோவமா இருக்கிறாங்க, அம்மா பார்த்ததுமே கொஞ்சமாவது அவங்க கோபம் தனியும் அம்மா கிட்ட பேசுவாங்கன்னு சொல்லி நினைச்சாங்க. ஆனா அம்மா கிட்ட அவங்க பேசவே இல்லை அப்படிங்கவும் நான் கூட ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறேன், பேசாம அம்மாவை வேற ஒரு வீட்டுல கொண்டு வைக்கலாம்னு சொல்லிட்டு நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறேன் அப்படிங்கவும், என்ன தமிழ் நினைச்சிட்டு இருக்கிற, இந்த ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேரணும்னு தானே நீ ஆசைப்பட்ட, அப்படி இருக்கும்போது நீ அம்மாவை கொண்டு வேற வீட்டுல வச்சேன்னா அவங்க ரெண்டு பேரும் எப்படி ஒண்ணு சேருவாங்க அப்படிங்கவும், என்ன மாமா சொல்றீங்க, அதான் பாட்டி வந்து அம்மா மேல அந்த அளவுக்கு கோவமா இருக்கிறாங்களா, அப்படி இருக்கும்போது நான் என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அது மட்டும் இல்லாம பாட்டி வர உடம்பு சரியில்லாம இருக்கிறாங்க, அவங்களுக்கு அம்மாவை பார்த்தாலே வந்து இன்னும் ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படிங்கவும், இங்க பாரு தமிழ் நான் சொல்றது கேளு அப்படிங்கும்போது, இல்லை எனக்கு பயமா இருக்குது, அம்மா மேலேயே இந்த அளவுக்கு கோவமா இருக்கிறாங்கன்னா அப்ப நான் தான் வந்து அவங்க பேத்தின்னு உண்மை தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான், என்ன நடக்குமோ தெரியல, அதெல்லாம் நினைச்சாலே எனக்கு பயமா இருக்கு அப்படிங்கும்போது, எங்க பாரு தமிழ் நான் சொல்ற மாதிரிக்கு செய்வியன்னு கேட்கும்போது என்ன மாமா செய்யணும் அப்படிங்கிறாங்க. நீ பேசாம ஜெயராணிய நம்ம ஆபீஸ்ல வேலைக்கு சேர்த்துரு அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க மாமா, அது கண்டிப்பா நடக்கவே நடக்காது, அம்மாவை இப்படி பாக்குறதுக்கே வந்து பாட்டி இந்த அளவுக்கு கோவமா இருக்கிறாங்கன்னா அம்மாவை நம்ம ஃபேக்டரியில வேலைக்கு சேர்த்தாக்கி அவ்வளவுதான், பெரிய பிரச்சனையே ஏற்படும் அப்படிங்கும்போது, இங்க பாரு நான் சொல்றது கேளு, அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் சந்திச்சுட்டே இருக்கணும், அப்பதான் அம்மாவோட மனசு கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம ஜெயராணியை நம்ம கம்பெனியில வந்து யாருக்குமே தெரியாது, அதனால வந்து மத்தபடி வேற எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லவும், அது எப்படி மாமா முடியும், அது மட்டும் இல்லாம அம்மாவை நான் வந்து வேலைக்கு சேர்த்தோம்னா அதுக்கு ஜானு அம்மாவோட பர்மிஷன் வேணும்ல அப்படிங்கும்போது, இங்க பாரு நான் ஒரு ஐடியா சொல்றேன் அப்படின்ட்டு உடனே பிரகாஷ் வந்து ஒரு ஐடியா சொல்றாங்க. இதை கேட்டதுமே உடனே வந்து தமிழ் வந்து சரி அப்படிங்கிறாங்க. ஆனாலும் அவங்களுக்குள்ள ஒரு பயம் வரவும் அடுத்ததாக பார்த்தோம்னா தமிழ் வந்து அங்கேருந்து நேராக தன்னுடைய அம்மாவை அவங்ககிட்ட வந்து கூட்டிட்டு போறாங்க ஆபீஸ்க்கு. அப்போ அம்மு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னை எங்கே கூட்டிட்டு போற அப்படிங்கும்போது, வாமா நான் உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா அந்த ஃபேக்ட்ரிக்கு கூட்டிட்டு போறாங்க, ஜானுவோட ஃபேக்ட்ரிக்கு. அப்போ அங்கே போனதுமே ஐயோ இது என்னது, அம்மாவோட ஃபேக்ட்ரிக்கு நீ அழைச்சிட்டு வந்திருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே, இன்னும் இல்ல அம்மா நீ இங்கே தான் வேலை பார்க்க போற அப்படிங்கிறாங்க. என்ன தமிழ் நீ புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கிற, நான் வந்து இங்கே வேலை பார்க்கறதா, அவ்வளோதான், நீ தான் அன்னைக்கு பார்த்தே இல்லை அம்மா என் மேலே எவ்வளோ கோவமா இருந்தாங்கன்னு அப்படின்னு சொல்லும் போது, இங்க பாருங்கம்மா இப்படி என்னைக்காவது ஒரு நாள் பார்த்தாக்கி இப்படிதான் கோவம் வரும், தனஸ்ரீ உன்னை பார்த்துக்கிட்டே இருந்தா தான் பாட்டியோட கோவம் கொஞ்சம் கொஞ்சமா மாறி உன் மேல அவங்களுக்கு ஒரு பாசம் வரும் அப்படின்னு சொல்லும் போது, இங்க பாரு எனக்கு என்னமோ பயமா இருக்குது, கண்டிப்பா நான் அங்க வரமாட்டேன், அது மட்டும் இல்லாம என்ன அம்மா வேலைக்கு சேர்த்துக்க மாட்டாங்க அப்படிங்கும்போது, அதெல்லாம் நீ கவலைப்படாதம்மா, அதெல்லாம் என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அம்மு வந்து பயந்துகிட்டு இருக்கிறாங்க. தமிழ் எனக்கு பயமா இருக்கு அப்படிங்கும்போது, நான் இருக்கும்போது நீ பயப்படாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபேக்டரியில பார்த்தோம்னா அவங்க தமிழ் வந்து வேலைக்கு சேர்த்து விட்டுருந்தாங்க ஜெயராணியை. அடுத்ததான் வந்து ஜானு வந்து ஜெயராணியை பார்க்குற ஒரு சந்தர்ப்பம் ஏற்படவும் அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ஜெயராணி பார்த்தோம்னா அவங்க கம்பெனியில வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு வந்து அவங்களுடைய மேனேஜர் சொல்லவும் இதை கேட்டதுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்ததான் பார்த்தோம்னா என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.